ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். upi பரிவர்த்தனைகள், gpay, phonepe அந்த மாதிரி upi டிரான்சாக்ஷன்ஸ்க்கெலாம் வந்து new new rule certain rules கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும்னா இல்லை, குறிப்பிட்ட டிரான்சாக்ஷன் மெத்தட்ஸுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து இப்போ வந்து ஒரு ஆகஸ்ட் ஒன்லேருந்து ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சில பல கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து நார்மலாக google pay, phonepe use பண்ணுறவங்க, upi transactions use பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த விஷயம் தெரிஞ்சு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை அவ்வளோவா. ஏன்னா வந்து இப்போ தான் அமல்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ஃபுல்லி இம்ப்ளிமெண்டட் எப்போ பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆகஸ்ட் ஒன்லேருந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இதில் மெயினாக என்ன அவங்க சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, upi டிரான்சாக்ஷன்ஸில் மெயினாக நம்ம என்ன பண்ணுவோம், upi டிரான்சாக்ஷனில் வந்து பேலன்ஸ் ஆல்வேஸ் பேலன்ஸ் செக் பண்ணுறது, அந்த ப்ராசஸ் வந்து நிறைய பேர் பண்ணுவோம். அந்த பேலன்ஸ் செக் பண்ணுறதுல என்ன பண்ணியிருக்காங்க, ஃபிஃப்டி டைம்ஸ் பண்ணலாம், டே பெர் டேக்கு ஃபிஃப்டி டைம்ஸ் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலேயுமே நீங்கள் வந்து பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணுவோம்ல நம்மலாம், அதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தனியாக ஒரு இது கொடுத்துருக்காங்க. இதில் பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணுறது டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ், upiல வந்து ஃபிஃப்டி டைம்ஸ் அப்படின்னா ஒரு நாளைக்கு அப்படி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி மெத்தட் சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே நம்ம செக் பண்ணுவோம், இருந்தாலும் இது லிமிட் அப்படின்னு சொல்லி லிமிட், அதுக்கு மேலேயுமா செக் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல, இருந்தாலுமே லிமிட் இது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறோம், ஒரு கூகுள் பேயோ இல்லை ஃபோன்பேலையோ இல்லை upi டிரான்சாக்ஷன் எதுவும் பணம் அனுப்புறதோ பணம் பெறதோ அந்த மாதிரி டிரான்சாக்ஷன் அனுப்பையில் பணம் அனுப்பையில் எதுவும் இப்போ மிஸ்மேட்ச் ஆகி இதாகிடுச்சு, டிரான்சாக்ஷன் எதுவும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் திருப்பி நம்ம ட்ரை பண்ணுவோம். நார்மலாக பணம் அனுப்பி இன்னும் போகல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்புவாங்க. அது மாதிரி அனுப்புறதுல ஒரு அதில் ஒரு கண்டிஷன் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா, இப்போ நீங்கள் upi டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் எதுவும் ஃபெயில் ஆகிற பட்சத்தில் நீங்கள் உடனே என்ன பண்ணுவீங்க, ட்ரை பண்ணுவீங்க. அது மாதிரி வந்து நிறைய டைம் ட்ரை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் நிறைய டைம் ட்ரை பண்ண முடியாதுன்னா ஒரு த்ரீ டைம்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. த்ரீ டைம்ஸ் பண்ணுறது அதுலேயும் ஒரு கிரிட்டிக்கலான ஒரு இது என்னன்னா, த்ரீ டைம்ஸும் ஒரு ஒன்றரை நிமிஷம் கேப், ரெண்டு நிமிஷம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம், ரீட்ரை பண்ணலாம், நீங்கள் ஃபெயிலியர் ஆன டிரான்சாக்ஷன் ரீட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இதுலேயுமே ஒரு தனி இது கொடு ரெஸ்ட்ரிக்ஷன் மாதிரி வச்சுருக்காங்க. ம மற்றபடி அதில் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக எதுவும் சொல்லலை அவங்க. இந்த டிரான்சாக்ஷன் ஃபெயிலியர் ஆச்சுன்னா இதில் வந்து குறிப்பிட்டு இந்த டயத்துக்குள்ளே தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க, ரூல் கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு அதுலேயும் அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் பண்ணால் ஆட்டோ பே, ஆட்டோ பே மெத்தட்னு நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆட்டோ பே மெத்தட் வந்து நிறைய பேர் எனேபிள் பண்ணி வச்சுருப்பாங்க upi டிரான்சாக்ஷனில் எல்லாத்துலேயும். அந்த ஆட்டோ பேல என்ன ஆகும்னா, நம்ம வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட சப்ஸ்கிரிப்ஷனோ குறிப்பிட்ட பேக்கிங் பேக்கேஜோ அதுவே வந்து ஆட்டோ டெபிட் ஆகி ஆட்டோ பே ஆகிருக்கும். அந்த ஆட்டோ பே மெத்தடுக்கு குறிப்பிட்ட டிரான்சாக்ஷன் டைம் வச்சுருக்காங்க. இது ஏன் அந்த ஆட்டோ ஆட்டோ பே டைம் ஏன் செட் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட பேங்க் பரிவர்த்தனை டைம், அந்த கழிக்கிற டைம், அதெல்லாம் வந்து அவங்க மைண்டில் வச்சு இந்தந்த டைமுக்கு இந்தந்த ப்ரொசீஜர்ஸ் படி இது பண்ணலாம். அந்த சப்ஸ்கிரிப்ஷனான டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒம்பது மணிலேருந்து காலைல பத்து மணி வரைக்கும், பிற்பகல் ஒரு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க இந்த டைமுக்குள்ளே அப்படின்னு சொல்லி. இந்த மெத்தட் அவ்வளோவா ஈஸியாக வருதான்னு தெரியல இந்த டைமுக்குள்ளே நிறைய பேர். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயமே வந்து ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். Most of all most of all என்னென்னா, நம்ம இந்த ரிலேட்டடாக இருக்கிறாங்க அப்படின்ற பட்சம் பீப்புள்ஸ்க்கு they will know how to auto pay அந்த மெத்தட் தெரியும். இல்லாமல் இது இல்லாமல் இந்த சர்க்கிள் இல்லாமல் நார்மலாக ஆட்டோ பே யூஸ் பண்ணுறவங்க அந்த மாதிரின்னா அவங்களுக்கு கொஞ்சம் இது இந்த டைமிங் இருக்கா அப்படின்னு சொல்லி அது தெரியாது. அது ப்ராசஸ் ஆகலைன்ற பட்சத்தில் அவங்க அதை விசாரணை பண்ணி இந்த மாதிரி ஏன் ஆகலைன்னு சொல்லி போனால் அப்போ தான் அவங்களுக்கு தெரிய வரும், ஓ இந்த மாதிரி கவர்மெண்ட்டில் ட டைம்லாம் போட்டிருக்காங்க, நம்ம ஆட்டோ பே சப்ஸ்கிரிப்ஷனுக்குலாம் வந்து டைம் குறிப்பிட்ட டைம் ஃபிக்ஸிங்க்கு வச்சுருக்குறாங்க, இந்த டைம்குள்ளே இது பண்ணணும்னு சொல்லி அப்படின்னு சொல்லி. அது கொஞ்சம் என்ன சொல்கிறது, அந்த சப்ஸ்கிரிப்ஷன் முடிகிற டயத்தில் ஆட்டோ பே அந்த டைமும் கரெக்டாக எனேபிள் ஆனால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த பேக் இதாகும். அது கொஞ்சம் இதாக வர்றதுக்கு, இது நார்மலாக ஆன்லைன் மெத்தடுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம் குளறுபடியாக இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. அப்படி யோசிக்கிறேன் என் சைடு. நான் உங்கள் சைடு என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ யூபிஐயில் ஏகப்பட்ட தமிழ்நாட்டில் எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான upi இந்தியாவில் டோட்டலாக இருக்குது. அந்த upi ஐடிலாம் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் வந்து ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க, ஒரு வந்து upi ஐடி கொடுத்துருப்பீங்க. அந்த upi ஐடி வந்து நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, அந்த upi ஐடி முடிஞ்சிருச்சு, அந்த சிம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இன்னொரு upi ஐடி ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. இல்லைன்னா அந்த ஐடி ஓப்பன்லேயே இருக்கும், அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா யூஸ் பண்ணலையான்னு உங்களுக்கும் தெரியாது. அது லைவ்ல இருக்கா லைவ்ல இல்லையான்னு வந்து அவங்களுக்கும் அந்த upi இந்தியன் இதுக்கும் தெரியாது, upi டீமுக்கும் தெரியாது. upi டீம் அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற upi மெத்தட், upi transaction பண்ணுறீங்களா ஆப்பு, அது வந்து உங்கள் மொபைல் நம்பரோட சிங்க் ஆகிருக்கணும். அது இல்லாமல் லாஸ்ட் ஒன் இயர் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு இதில் ஏதோ லைவ் டிரான்சாக்ஷன்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா அந்த upi ஐடியை கேன்சல் பண்ணிடுவாங்க. இப்போ upi ஐடி கேன்சல் பண்ணால் என்ன ஆகும்னா, உங்களுக்கு அந்த ஐடி மட்டும் கேன்சல் ஆகும், பேங்க் அக்கௌண்ட் அது அது உங்களுக்கு எதுவும் இதாகாது. நீங்கள் யோசிக்கலாம், என்னடா upi ஐடி திடீர்னு ரொம்ப நாள் கழிச்சு ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு என்ன upi ஐடி ஓப்பன் ஆகல அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் வந்துட்டே இருக்கும். அதுக்கு சொல்கிறாங்க அவங்க, யூஸ் இல்லாமல் இருக்கிற நிறைய upi ஐடிஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து இப்போ நம்ம நார்மலாக யூசர்ஸ்க்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு upi transaction ஆப் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஆப் மூலியமா ஒரு உங்களுக்கு upi ஐடி ஜென்ரேட் ஆகும். இப்போ நீங்கள் சம்டைம்ஸ் ஒரு எரராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் ஐடி திருப்பி பேங்க் ஆட் பேங்க் கொடுத்துட்டு அக்கௌண்ட் கொடுத்துட்டு நீங்கள் திருப்பி போனீங்கன்னா திருப்பி அது ஒரு upi ஐடியை ஜென்ரேட் பண்ணும்.
அந்த மாதிரி விட்டு போனதில் இல்லை வேறு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க, ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வேறு இருக்கும். இப்போ அதுக்கப்புறமா ஒரு மொபைல் நம்பரை நீங்கள் பேங்க்கில் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்கல்ல, இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஒரு upi ஐடி கிரியேட் ஆயிருக்கும். அந்த upi ஐடி கிரியேட் ஆயிருக்க upi ஐடி நீங்கள் புழங்க மாட்டீங்க, அதாவது நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க. ஆனால் வந்து பேங்க் அக்கௌண்ட் சேம் தான் யூஸ் பண்ணுவீங்க, மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, அந்த upi ஐடி அப்படியே இருக்கும். அந்த மாதிரி யூஸ் பண்ணாத upi ஐடியோ அது மட்டும்தான் வந்து போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் ஆகஸ்ட் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் எவ்வளோ இது பண்ணுறாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, எப்போ பண்ணுறாங்க அப்படின்ற டீட்டெயில் தெரியல. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிற upi ஐடி தான் நீங்கள் அதை வந்து நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டில் அதை கிளியர் கட்டாக இருக்குங்க. யூஸ் பண்ணாமல் இருக்கிறீங்க upi ஐடி அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் அது வந்து எடுக்கப்படும், நீக்க நீக்குவேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு எந்த இஷ்யூவும் கிடையாது. அப்போ இதுவே நீங்கள் வந்து இப்போ இது வரைக்கும் புழக்கத்தில் இல்லாத விட்டுங்க. நீங்கள் இப்போ வச்சிருக்கிற நீங்கள் upi டிரான்சாக்ஷனுக்கு வச்சிருக்கிற அக்கௌண்ட்டில் உள்ள நம்பர் நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்களா அந்த பேங்க்கில், அந்த நம்பரும் கரெக்டாக இருக்கணும். இது நீங்கள் மஸ்ட்டு வந்து அசால்ட்டாக இருக்காதீங்க. இப்போ இல்லாதவங்க அந்த அதுபடி ரெகுலர் வைஸாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் இப்போ ஒரு பேங்க்கில் ஒரு நம்பர் கொடுக்குறீங்க, அந்த நம்பரை வந்து நீங்கள் கையிலையும் வச்சுருக்கணும். சேம் டைம் upi transaction பண்ணுறீங்களா, அந்த நம்பருக்கு அந்த நம்பரும் லிங்க் ஆகிருக்கணும். ஏன் இது வந்து அவங்க சொல்கிறாங்க, இதை நான் உங்களுக்கு ஏன் டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் சில பேர் என்ன படிப்பாங்க, upi ஐடிக்கு மொபைல் நம்பர் போடலாம், மொபைல் நம்பர் வேறு நம்பராக இருக்கும், கார்டு வச்சு போட்டிருப்பாங்க, ஏதாவது நம்பராக இருக்கும், இல்லை ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு அந்த பேங்க்குக்கு வேறு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரிலாம் மிஸ்மேட்ச் ஆகும். ஒரு சமயம் சேம் பேங்காக இருந்தால் தான் ஓப்பன் ஆகும், சேம் நம்பராக இருந்தால் தான் gpay ஓப்பன் ஆகும், அது வேறு விஷயம். சம்டைம்ஸ் எதுவும் மாற்றி கொடுத்துருந்தீங்க இல்லை மாற்ற ட்ரை பண்ணுறீங்கன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, நீங்கள் கொடுத்துருக்க நம்பர் தான் பேங்க்கில் கொடுத்துருக்க ரிஜிஸ்டர் நம்பரும் இந்த நீங்கள் கூகுள் பேல கொடுக்குற U P I Google Pay or PhonePe any any நீங்கள் கொடுத்துருக்க நம்பர் சேமாக இருக்கணும். அது மட்டும் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற நம்பர் உங்கள் ஐடியில் வச்சுக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர் உங்கள் ஐடியில் இருக்கணும். ஏன் இது உங்கள் ஐடியில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, சம்டைம்ஸ் ஏதாவது வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வேறு யாராவது ஐடி ரிலேட்டிவ் ஐடினா அப்புறம் பேங்க்குக்கு அதே ஐடி போகும். அதனால் வந்து நீங்கள் மொபைல் நம்பர் யூஸ் பண்ணுறதை உங்கள் ஐடி ப்ரூஃப்லேயே வச்சுக்கோங்க. அது ஃபியூச்சரில் உங்களுக்கு அது ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். அது இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டூ தௌசண்ட் மேலே வந்து பரிவர்த்தனைக்கு ஜிஎஸ்டி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஜிஎஸ்டி நம்ம கிளியர் கட்டாக என்னென்ன டீட்டெயில் தெரியாமல் சொல்லக்கூடாது. வந்திருக்கு, அது என்ன மெத்தட்னு வந்து அது வணிகர்கள்ட்ட சேல்ஸ் சேல்ஸ் பண்ணுறாங்களா அவங்கள்ட்ட டீட்டெயில்டாக கேட்டால் தான் அது தெரியும். அதை வேணால் நான் உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அது தெரிஞ்சுக்கணுன்னா நான் வேணால் விசாரித்து சொல்கிறேன். ஏன்னா எதுவுமே தெரியாமல் சொல்லக்கூடாது. இப்படி சொல்லியிருக்காங்க, இது எது சொல்லியிருக்காங்க. ஏன்னா சில விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுவாங்க. நம்ம எல்லாமே சொ முன்னாடி முன்னாடி சொன்னது அப்படியே அவங்க சொல்கிறாங்கன்னா அப்படியே சொல்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். இது எது நடைமுறையில் இருக்குது, இது எது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன்.
அதே மாதிரி நீங்கள் யூபிஐயில் கொடுத்துருக்க நம்பர், அந்த மொபைல் நம்பர் வந்து வேற யாராவது யூஸ் பண்ணுறாங்கன்ற பட்சத்தில் அது வந்து தானாகவே துண்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் சொன்னேன்ல முன்னாடி, நீங்கள் வச்சிருக்கிற ரெஜிஸ்டர்ட் நம்பர் உங்கள் பேரில் இருக்கணும். அதுக்கு சொன்ன காரணம் இதுதான். இப்போ நம்ம சப்போஸ் நம்ம நேமில் இருந்துச்சு அப்படின்னா, நம்ம ஐடி ப்ரூஃப் எல்லாமே ஒரே இதில் இருந்துச்சுன்னா, upi ஐடி வந்து இப்போ மொபைல் நம்பரை ஒரு கொடுத்துருப்போம். அந்த மொபைல் நம்பர் இப்போ வேற யார் கைக்காவது போயிருக்கும். அந்த மொபைல் நம்பரை வச்சு upi ஐடியில் upi டிரான்சாக்ஷன் எதுவும் பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ப்ரூஃப் இல்லாமல் அது பண்ணாமல் கட் பண்ண துண்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஆக்ஷன் பிளான்ல வருதுன்னு தெரியல. ஆனால் இது ஒரு குட் மூவ் தான். இது வந்து நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு google pay ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணுவாங்க ஒரு நம்பரை போட்டு, அந்த நம்பர் ரெண்டு மாதம் யூஸ் பண்ணலைன்னா இன்னொருத்தருக்கு போயிடும். இப்போ அதே நம்பர் google pay இன்ஸ்டால் பண்ணால் உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து அங்கே ஷோ ஆகும். இது ஒரு ஒரு நான் அந்த மாதிரி நடந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன். இது கொஞ்சம் குட் மூவாக தான் இருக்குது. இது பார்ப்போம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி. இது லாஸ்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ upi ஐடிலாம் யூஸ் பண்ணுறீங்கல்ல, இப்போ upi ஐடி யூஸ் பண்ணலாம். இப்போலாம் வந்து முன்னாடிலாம் பேரை வந்து மறைச்சி வச்சுக்கலாம், அந்த மாதிரி நேம் ஃபுல்லாக தெரியாது, அந்த ஆப்ஷன்லாம் இல்லை. இப்போ என்னென்னா கிளியர் கட்டாக நீங்கள் இப்போ வந்து முருகன்னா முருகன் அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ என்ன நேம் யூபிஐயில் வச்சுருக்கீங்களோ, என்ன பேங்க் வச்சுருக்கீங்களோ அந்த நம்பர் கண்டிப்பாக அனுப்புகிறவங்களுக்கு ஷோ ஆகும். என்ன பேங்க் வச்சுருக்கீங்களோ, என்னென்ன பேங்கிங் நேம் வச்சுருக்கீங்களோ கண்டிப்பாக ஷோ ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் கிளியர் கட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முன்னாடிலாம் ஒரு ஓரளவுக்கு ஒருத்தவங்க தெரியாதவங்க பணம் இருக்குன்னா ஏதாவது ஒரு பேர் க்ரியேட் ஆகிருக்கும், பேர் மறைஞ்சிருக்கும், நம்பர் மட்டும்தான் இருக்குது, அனுப்புறதுக்கு யோசனை இருக்கும். அந்த யோசனை இனிமேல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நீங்கள் பேங்கிங் நேம் அடிக்கிறீங்கன்னா இன்னார் பேங்கிங் நேமில் இருக்குது, upi ஐடி அடிக்கையிலே, upi மொபைல் நம்பர் டைப் பண்ணையிலே, டிரான்சாக்ஷன் பண்ணையிலே உங்களுக்கு இந்த நேமில் இருக்குது, இந்த பேங்க்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி விசிபிளாக கொண்டு வந்திருக்காங்க. ப்ரைவசி இல்லாமல் விசிபிளாக கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து மேக்ஸிமம் வந்து அனுப்புகிறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் சரி கன்ஃபார்மாக இவங்க தான், வேற ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி. இதில் ஒரு அவங்க இதில் பண்ணதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, இப்போ சொன்னேன்ல மொபைல் நம்பர் மாறி இருந்துச்சுன்னா அந்த அந்த பிரச்சனைக்கு தான். இப்போ நீங்கள் யூஸ் பண்ண மொபைல் நம்பரை இன்னொருத்தவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு வைங்க. இப்போ நீங்கள் பணம் வச்சா யாருக்கு அனுப்புவீங்க? இன்னொருத்தருக்கு தான். அந்த இந்த பணம் இன்னொருத்தருக்கு தான் போகுமா? அந்த மாதிரி போகக்கூடாது. மொபைல் நம்பரை வச்சு தப்பாக பேமெண்ட் போயிடக்கூடாதுங்கிற ஒரு அடிப்படையாக வச்சு இப்போ நீங்கள் மொபைல் நம்பர் டைப் பண்ணீங்களே உங்களுக்கு யூபிஐயில் அவங்க பேர், அவங்க பேங்கிங் அக்கௌண்ட் வந்துடும். சப்போஸ் இந்த பேங்கிங் அக்கௌண்ட்டில் இந்த மொபைல் நம்பர் லிங்க் ஆயிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அனுப்புகிற நேம்ஸ் ஓகே. இப்போ வேற யாரோ உங்கள் கையில் மொபைல் நம்பர் போயிருச்சு, அவங்களோட பேங்கிங் அக்கௌண்ட் என்ன க கனெக்ட் பண்ணியிருக்காங்களோ upi ஐடியில் அதுதான் ஷோ ஆகும். அது கரெக்டாக தப்பு காட்டி கொடுத்துரும். கரெக்டாக கொஞ்சம் கரெக்டாக தான் யோசிச்சிருக்காங்க அவங்க. இது வந்து நல்ல மெத்தட் தான், இது யூஸ்ஃபுல்லான மெத்தட் தான். சில சில என்றைக்குமே ஒரு அவங்க கொண்டதில் கொஞ்சம் ஃபேவரில் இருக்குது இருந்தாலுமே கொஞ்சம் ஆப்ஸ்டக்கல்ஸ் இருக்கும். அது என்ன நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்ம நம்ம அது சார்ட் அவுட் பண்ண முடியாத ஒரு இதுவும் இல்லை.
ஆனால் இவங்க பண்ணது நல்ல மூவ் தான். இவங்க பண்ணியிருக்க எல்லா ஐடியாலாம் நல்லா மூவாக தான் இருக்குது. இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சி, நான் உங்களுக்கு சொன்ன விஷயம் பிடிச்சிருந்துச்சி, ஷேர்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இது. ஏன்னா upi டிரான்சாக்ஷன்லாம் நிறைய பேர் வந்து இந்த ஃபோன் நம்பரை போட்டு பேமெண்ட் அனுப்பிச்சிட்டு அதனால் மாற்றி நிறைய பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க. அதுக்கெல்லாம் பேங்கிங் வந்தால் இந்த மெத்தட்லாம் நல்லா இருக்குது. நீங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மெசேஜை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் டாபிக் நல்ல டாப்பிக்கோட வரேன். See bye.